AmmanAstro channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோவில் சுக்கிரனுடைய பெயர்ச்சியை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். சுக்கிரன் வந்து இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த இருபத்தி ஐந்து நாட்கள் மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போறாரு, சுக்கிரன்கிறவர் யாரு, பொதுவாக சுக்கிரனால என்ன பலன் அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். சுக்கிரனுடைய பார்வை ஒரு ராசியில இருந்துச்சு அப்படின்னா அவருடைய வாழ்க்கையில ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் இருக்கும். ஏன்னா சுக்கிரன் வந்து ஒரு சுப கிரகம். காதல் வாழ்க்கைக்கும் அழகு ஆடம்பரம் சம்பந்தமான வாழ்க்கைக்கும் பணம் பொருளாதார சம்பந்தப்பட்ட வாழ்க்கைக்கும் அவர்தான் முக்கியமான கிரகம் அப்படின்னு சொல்லலாம். திருமண வாழ்க்கையே குறிக்கக்கூடிய இடம் சுக்கிரன். நம்ம ராசியில சுக்கிரனுடைய பார்வை இருந்துச்சு அப்படின்னா காதல் வாழ்க்கை, திருமண உறவு இதெல்லாமே தடையின்றி நடக்கும். உங்களுக்கு தங்கு தடை அப்படிங்கிறது நடக்காது. குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கும். பொருளாதாரத்திலையும் முன்னேற்றத்தை கொடுப்பாரு. கையில காசு அப்படிங்கிறது தங்கும். தேவையில்லாத செலவுகள், தேவையற்ற மனக்கசப்புகள், தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத இழப்புகள் அப்படிங்கிறது இருக்காது. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த சுக்கிரனுடைய அருள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சுக்கிரனுடைய அருள் இருந்துச்சு அப்படின்னா கலைத்துறையில் மிகப்பெரிய லெவலில் சாதிப்பாங்க. சுக்கிரன் வந்து எந்த வீட்டில் இருக்காரு அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்களுக்கு வந்து அதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது மாறுபடும். சுக்கிரன் ஏழாம் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் செழிப்பையும் கொடுப்பாரு. சுக்கிரன் ஆறு எட்டு பன்னெண்டுல இருந்துச்சு அப்படின்னா சில நேரத்துல சங்கடங்களையும் ஏற்படுத்துவார். சுக்கிரனுடைய பார்வை தன் சொந்த வீடுகளான ரிஷபம் துலாம் ராசியில இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப வலிமையா இருப்பாரு. சுக்கிரன் வந்து மீன ராசியில உச்சம் பெற்றாரு அப்படின்னா அவருடைய பார்வை அப்படிங்கிறது சுப பலன்களை அதிகமாக கொடுக்கும். ரிஷப ராசிக்கு அதிபதியே சொல்லப்போனா சுக்கிரன் தான். சுக்கிரனுடைய பேச்சு ரிஷப ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது, என்னென்ன பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். சுக்கிரன் வந்து மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சி அடைய போகிறாரு. சுக்கிர பகவான் இதுவரைக்கும் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருந்துட்டு வந்தாரு. இனி மூன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய முயற்சிகள் ஸ்தானத்துக்கு போறாரு. மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சி அடைஞ்சிட்டாரு. உங்க ராசி அதிபதி அப்படின்னு பார்த்தோம்னா சுக்கிரன், ஆறுக்குரியவர் சுக்கிரன். கடன், நோய், பகை, எதிர்ப்பை தரக்கூடியவரும் சுக்கிரன் தான். அப்ப முயற்சிகள் ஸ்தானத்துல சுக்கிரன் இருக்கிறதால உங்களுடைய முயற்சிகள் அனைத்துலேயுமே வெற்றி கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். சின்ன சின்ன முயற்சி எடுத்தீங்கன்னா கூட அதில் பெரிய பலன் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு ரிஷபராசிக்காரர்களுக்கு. கடந்த சில மாதங்களாக எந்த விஷயத்தில் உங்களுக்கு தடைகள், எந்த விஷயத்தில் மனக்குழப்பம், எந்த விஷயத்தில் நஷ்டத்தை சந்திச்சுக்கிட்டு வந்தீங்களோ அந்த விஷயங்களில் ஒரு அடி எடுத்து இப்போ முயற்சி செய்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது அப்படிங்கிறதால சின்ன விஷயத்தில் முயற்சி செய்தீங்கன்னா கூட பெரிய லாபம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. இழுபறியாக இருந்துக்கிட்டு அந்த விஷயங்களை கூட சிறப்பாக செய்து முடித்து வெற்றி பெறுவீங்க. திட்டமிடல் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். இந்த நேரத்துக்குள்ளே இதை நம்ம செய்து முடிக்கணும் அப்படிங்கிற திட்டமிட்டீங்க அப்படின்னா அந்த திட்டமிடல் அப்படிங்கிறது சிறப்பாக இருந்துச்சு அப்படின்னா காரியம் கைகூடி வரும். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும் உங்களுக்கு. சுக்கிரன்கிறவரே சுபத்துவமான கிரகம், பொருளாதாரம் சார்ந்ததுக்கும் அவர் தான் காரணம் அப்படிங்கிறதால பணம் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். பணத்தால் இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் குறையும். அடகு வைத்த நகைகளை மீட்டு வரீங்க. கடன் வாங்கியிருந்தா அதை கொடுத்து முடிப்பீங்க. ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் எப்போவோ கொடுத்திருந்த பணம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கையில் கிடைக்கும். சுக்கிரன் அப்படிங்கிறவர் கையிருப்பு பணக்காரகன் அப்படின்னு சொல்லலாம். தனஸ்தானத்தின் அதிபதியோடு அவர் சேர்ந்திருந்து மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருக்கும் பொழுது தொழில், வேலை, வியாபாரம் அப்படின்னு எல்லா விதத்திலையும் பணவரவை உண்டாக்கி கொடுக்க போறாரு ரிஷபராசிக்காரர்களுக்கு. தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் மற்றவங்களை நம்பாம நீங்களே என்ன முயற்சி எடுக்கிறீங்களோ அந்த முயற்சிக்கு தகுந்த முன்னேற்றம் இருக்கும். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னொரு இடத்தை வாங்கக்கூடிய அமைப்பு கூட இருக்குது. அதன் மூலியமா உங்களுக்கு பல்வேறு விதமான லாபங்கள் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. ரிஷபராசிக்கு அதிபதியும் அவரு தான். ஆனால் அவருடைய பார்வை அப்படின்னு பார்த்தோம்னா பதினோராம் இடம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் பதியுது சுக்கிரனுடைய பார்வை. பதினோராம் இடம் அப்படிங்கிறதே லாபஸ்தானம். அங்கே சுக்கிரனும் இருக்கிறாருங்கும் போது பொருளாதார ரீதியாக செழிப்பான வாழ்க்கை அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. சமூகத்தில் உங்களுக்கு நல்ல கௌரவமும் செல்வாக்கும் கிடைக்க போகுது. நல்ல நண்பர்கள் உங்களுக்கு துணையாக இருப்பாங்க. உங்களுடைய கஷ்ட காலத்தில் யார் துணை நின்றாங்களோ அவங்க தான் உங்களுக்கு உற்ற நண்பர்கள், உற்ற துணையாகவும் இருப்பாங்க. அப்படிப்பட்ட நண்பர்கள் உங்களுக்கு கிடைத்ததே மிகப்பெரிய வரம் அப்படின்னு தான் சொல்லணும். மகிழ்ச்சியும் மன நிறைவும் நிறைந்து உங்களுக்கு வாழ்க்கை அப்படிங்கிறது அமையும். உங்களுடைய விருப்பங்களும் ஆசைகளும் நிறைவேறக்கூடிய பயிற்சியாக இந்த சுக்கிரனுடைய பயிற்சி இருக்க போகுது. கலை மற்றும் படைப்பாற்றலுக்கு உகந்த கிரகம் அப்படின்னா அவர் வந்து சுக்கிரன். உங்கள் ராசியிலையும் இருக்கிறாரோ லாபஸ்தானத்திலையும் இருக்கும் பொழுது கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் இசைத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் நாடகத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதன் மூலியமாக விருதுகள் கூட கிடைக்கலாம். உங்களுக்கு உங்களுடைய படைப்பாற்றல் திறன் அப்படிங்கிறது வெளிப்படும். நண்பர்கள் வட்டாரத்தில் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. எந்த நேரத்திலையும் எதிர்பாராத வகையில் உங்களுக்கு நன்மைகள் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. கணவன் மனைவிக்குள்ளே இருந்துட்டு வந்த கருத்து வேறுபாடு நீங்கும். கணவன் சொல்றத மனைவியும் மனைவி சொல்லுவதை கணவனும் கேட்டு ஒற்றுமையா வாழ தொடங்க போறீங்க. உங்களை போல வாழ்ந்தவங்களும் இல்லை, உங்களை போல விழுந்தவங்களும் இல்லை அப்படிங்கிற நல்ல செய்தி அப்படிங்கிறது காது குளிர கேட்கும் உங்களுக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் வீடு கட்டி பாதியிலே நின்றுச்சு அப்படின்னா அந்த பணியை மீண்டும் தொடருவீங்க. இல்லை ரொம்ப நாளாக நான் பணம் சேர்த்துக்கிட்டு இருக்கேன் வீடு வாங்குறதுக்கு, அது ஆனால் கைக்கூடி வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் நீண்ட நாள் ஆசைகள், நீண்ட நாள் எண்ணங்கள் அப்படிங்கிறது நிறைவேறும்.
அரசு சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு ஒப்பந்தங்கள் கிடைக்க போகுது. அரசு துறையில் என்ன முயற்சி எடுத்தீங்கன்னாலோ அந்த முயற்சிகளுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். தொழிலாக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, புதிய ஒப்பந்தமாக இருந்தாலும் சரி, இல்லை சின்ன சின்ன கையெழுத்துகளுக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னாலும் சரி, அரசு சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் இருக்க போகுது. சுக்கிரன் வந்து உங்கள் ராசிக்கு மூன்றாயிரம்னு சொல்லக்கூடிய சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்க போறாரு. உங்கள் ராசிநாதன் சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறது உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை அப்படிங்கிறது அமையும் முதல்ல. அப்போ லாபம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. பூமி வாங்குவதன் மூலமும் பூர்வீக சொத்துக்களாலேயும் லாபம் அப்படிங்கிறது கிடைக்கும். அண்ணன் தம்பிகளுக்குள்ளே இருந்துட்டு வந்த கருத்து வேறுபாடு நீங்கும், பிரச்சனைகள் குறையும். வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா சாதகமாக முடிய போகுது. வருமானமும் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்க போகுது. தொழில் நடத்துபவர்களுக்கெல்லாம் நண்பர்கள் மூலம் மூலதனம் அப்படிங்கிறது கிடைக்கும். ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் விற்க முடியாத நிலத்தை கூட விற்று முடிப்பீங்க. அதன் மூலியமாக உங்களுக்கு லாபம் கிடைக்கும். புதிய வேலைவாய்ப்பு அப்படிங்கிறது உருவாக்குவீங்க நீங்களே. உங்களுடைய முயற்சியாலையும் தன்னம்பிக்கையாலையும் உங்களுக்கு வேலை அப்படிங்கிறதே கிடைக்கும். அப்போ எந்த இடத்துக்கு நீங்கள் போனாலும் அந்த இடமாவே நீங்கள் மாறுவீங்க. அதுதான் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொல்லணும் ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம். ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் குருவோட நட்சத்திரத்தில் சுக்கிரன் பயணிக்கிறதால திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. வெளிநாட்டிலிருந்து உங்களுக்கு நல்ல தொடர்புகள் கிடைக்கும். அதே மாதிரி அங்கிருந்து வரக்கூடிய செய்தி நல்ல தகவலாக இருக்கும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல சுபகாரியங்கள் நடக்கும். தங்கு தடையின்றி நடக்க போகுது. ஆகஸ்ட் இருபத்தி மூணுலேருந்து செப்டம்பர் மூணு வரைக்கும் பூசம் நட்சத்திரத்தில் பயணிக்க போகிறார். பூசம் அப்படிங்கிறது சனி பகவானுடைய நட்சத்திரம். சனி பகவான் வந்து உங்களுக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய கிரகம் அப்படிங்கிறதால உங்களுடைய முயற்சியில நல்ல பாக்கியத்தையும் தொழில் அமைத்து கொள்வதற்கான காலகட்டத்தையும் கொடுக்க போறாரு. உங்களுடைய முயற்சியில நல்ல பாக்கியமும் நல்ல அனுகூலமும் கிடைக்கும். தந்தையால் ஏற்பட்டு வந்த கருத்து வேறுபாடு நீங்கும். தொழிலால் நீங்கள் செய்யக்கூடிய பயணங்களில் உங்களுக்கு நல்ல ஆதாயம் உண்டு. செப்டம்பர் நாலாம் தேதியிலிருந்து பதினாலாம் தேதி வரைக்கும் ஆயில்யம் நட்சத்திரத்தில் சுக்கிரன் பயணம் செய்ய போகிறாரு. அப்போ சுபகாரியம், திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு முன்னேற்றம் இருக்க போகுது. திருமணம் அப்படிங்கிறது கைகூடி வரும். தனம், வாக்கு, குடும்பஸ்தானம் அப்படின்னு அனைத்து விஷயங்களிலுமே ரிஷபராசிக்காரர்களுக்கு முன்னேற்றம் அப்படின்னு தான் சொல்லணும். என்ன ஒன்று, காரியத்தில் எப்போவுமே கண்ணாக இருந்தீங்க அப்படின்னா அந்த காரியமும் கைகூடி வரும். இழப்புகள் அப்படிங்கிறது இருக்காது. குழந்தைகள் வந்து உங்களை பெருமைப்பட வைக்க போகிறாங்க. தகவல் தொடர்பு துறையில் நல்ல செய்திகள் வரும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒப்பந்தங்கள் கிடைக்க போகுது. வெளிநாட்டில் ஏற்றுமதி இறக்குமதி தொழில் எல்லாமே சிறப்பு பெற போகுது. கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கூடுதல் கவனம் அப்படிங்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு தேவை.